Welcome to Katral Karpithal channel. இப்போ டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்ட் 6 வீடியோ வரைக்கும் போட்டிருக்கோம், 6 வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 20க்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கண்டிப்பாக பாருங்கள். இதுலேருந்து 10லேருந்து 15 கேள்விகள் நம்ம எக்ஸாமுக்கு எப்பயுமே வந்துடும். அதனால் ப்ரீவியஸ் கொஸ்டினுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. முதல் கேள்வி பார்த்துடலாம். திண்டிவனம் பெயர் சொல்லின் வகை அறிக. திண்டிவனம் பெயர் சொல்லின் வகை அறிக. ஆப்ஷன் ஏ பொருட்பெயர், ஆப்ஷன் பி சினை பெயர், ஆப்ஷன் சி இடப்பெயர், ஆப்ஷன் டி காலப்பெயர். அப்போ திண்டிவனம் அப்படின்றது ஒரு இடத்தை குறிக்குது. அப்போ இது ஆப்ஷன் சி இடப்பெயர். இப்ப திண்டிவனம் அப்படின்றது ஒரு ஊர். அப்போ ஊர் அப்படின்றது ஒரு இடப்பெயரை குறிக்குது. இப்போ திண்டிவனம் அப்படின்றது ஒரு இடப்பெயர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, நடு என்னும் வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை தேர்ந்தெடுக. நடு என்னும் வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை தேர்ந்தெடுக. இந்த மாதிரி கேள்விகள் வந்துட்டே இருக்கும். வேர்ச்சொல் தேர்ந்தெடுங்க, தொழில் பெயர் என்ன, வினைமுற்று என்ன, நிகழ்கால வினைமுற்று என்ன, இந்த மாதிரி கேட்டுட்டே இருப்பாங்க. நடு அப்படின்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ நட்டல். ஆப்ஷன் ஏ நட்டல். அப்ப நடுகு அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு நட்டல் அப்படின்றது தொழில் பெயர். அழுதல் அப்படின்னு வந்தாலே தொழில் பெயர் தான் நம்மளுக்கு தெரியும். அடுத்து மூன்றாவது கேள்வி, எதிர்ச்சொல் தருக. இசை அப்படின்றதுக்கு எதிர்ச்சொல் தருகன்னு சொல்லியிருக்காங்க. இசை அப்படின்றதுக்கு எதிர்ச்சொல் ஆப்ஷன் சி வசை. ஆப்ஷன் சி வசை அப்படின்றதான் எதிர்ச்சொல். அப்ப எதிர்ச்சொல் தருக. இசைக்கு எதிர்ச்சொல் என்ன? வசை. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, எதிர்ச்சொல் டாபிக்ல இருக்கு. இசை அப்படின்றதுக்கு வசை அப்படின்றது எதிர்ச்சொல். அடுத்து பொருந்தாத இலக்கணம் யாது? கூவா. ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்கா? கூவா அப்படின்னா விழி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேவா அப்படின்னா தானியாகும் பெயர்னு கொடுத்துருக்காங்க. இருந்த வள்ளல் அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். நீர் மூழ்கி முகில் அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை உருகும் உறுப்பும் வரும். இது உருகும் இருக்கு. உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு சொல்லியிருக்காங்க. இது பொருந்தும் இலக்கணம் யாது? அப்போ இதுல 4ல 1 மட்டும்தான் பொருந்திருக்கு. அப்போ இதுக்கான ஆப்ஷன் என்ன? ஆப்ஷன் டி நீர்முகில் அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மிச்சம் 3ம் என்ன பண்ணல, பொருந்தல. அது என்னென்னு பார்த்துருமா? கூவா அப்படின்றது ஆவது. அப்ப ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். கூவா அப்படின்றது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். தேவா அப்படின்றது விழித்தொடர்னு சொல்லியிருக்காங்க. தேவான்றது விழித்தொடர். இருந்த வள்ளல் ஆ வருது, அப்ப பெயரெச்சம். அப்ப கூவா அப்படின்றது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். தேவா அப்படின்றது விழி, இருந்த வள்ளல் அப்படின்றது பெயரெச்சம். நீர்முகில் அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்குகளோடும் மங்கும் கடல் இவற்றுகளோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என தமிழ் பழஞ்சிறப்பினை பெருமிதம் பொங்க பாடிய கவிஞர் பாரதியாரா, பாரதிதாசனா, கண்ணதாசனா, சுரதாவான்னு கேட்டிருக்காங்க. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்குகளோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என தமிழின் பழஞ்சிறப்பினை பெருமிதம் பொங்க பாடிய கவிஞர் என இதற்கான ஆப்ஷன் பி பாரதிதாசன். அப்போ இந்த பாட்டை பார்த்து வச்சுக்கோங்க, பாரதிதாசன் இம்பார்ட்டன்ட், கண்டிப்பா கேட்பாங்க. திங்களோடு செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்குகளோடும் மங்கு கடல் இவற்றுகளோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என தமிழ் பழஞ்சிறப்பினை பெருமிதம் பாடியவர் யாரு? பாரதிதாசன். அடுத்து ஆறாவது கேள்வி, அகர வரிசைப்படி தேர்ந்தெடுத்து எழுதுக. எப்படி அகர வரிசையிலிருந்து கேள்விகள் வந்துட்டே தான் இருக்கும் நம்மளுக்கு. அகர வரிசைப்படி தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுக்கான சரியான விடை பார்த்தால் ஆப்ஷன் பி மண், மீ, முடி, மெல்ல, மையல். மண், மீ, முடி, மெல்ல, மையல். அடுத்து ஏழாவது கேள்வி, பின்வரும் தொகுப்பில் பொருந்தாத சொல்லினை எடுத்து எழுதுக. பின்வரும் தொகுப்பில் பொருந்தாத சொல்லினை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ செம்மை, ஆப்ஷன் பி பசுமை, ஆப்ஷன் சி கருமை, ஆப்ஷன் டி எம்மை. ஸோ இது பொருத்தமில்லாதது எம்மைன்ற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஆப்ஷன் டி எம்மைன்றதுதான் சரியான விடை. அதாவது பின்வரும் தொகுப்பில் பொருந்தாத சொல் என்னது? எம்மை. அடுத்து ஏழாவது கேள்வி, பிரித்து எழுதுக தரமில்லை. பிரித்து எழுதுக தரம் இல்லை. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி தரம் கூட்டல் இல்லை. இதற்கு சரியான விடை தரம் கூட்டல் இல்லை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பிறமொழி சொற்கள் நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்திருக்காங்க? காலேஜில் அட்மிஷன் முடிந்தது. ஆப்ஷன் பி கல்லூரியில் அட்மிஷன் முடிந்தது. ஆப்ஷன் சி கல்லூரியில் சேர்க்கை முடிந்தது. ஆப்ஷன் டி காலேஜில் சேர்க்கை முடிந்தது. அப்ப பிறமொழி சொற்கள் என்னது? அட்மிஷன்றது ஆங்கில வார்த்தை. ஸோ அப்ப சேர்க்கைன்றது தான் தமிழ் வார்த்தை. அது மாதிரி காலேஜ்ன்றது ஆங்கில வார்த்தை. அப்ப கல்லூரியில் சேர்க்கை முடிந்தது. இதுக்கான ஆப்ஷன் சி கல்லூரியில் சேர்க்கை முடிந்தது. அடுத்து பத்தாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழைகளை நீக்கி எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்திருக்காங்க? காவல்துறை அதிகாரி திருடனை பிடித்தார். ஆப்ஷன் பி காவல்துறை அதிகாரிகள் திருடனை பிடித்தான். அதிகாரிகள் பிடித்தான் வருது. காவல்துறை அதிகாரி திருடனை பிடித்தார்கள். காவல்துறை அதிகாரிகள் திருடனை பிடித்தது. அப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ காவல்துறை அதிகாரி திருடனை பிடித்தார் அப்படின்னு. ஏன்னா இங்க ஒருத்தவரை தான் கொடுத்துருக்காங்க, இங்க பிடிச்சார் அப்படின்றது ஒருத்தவரை தான் குறிக்குது. இங்க அதிகாரிகள்னு கொடுத்து நிறைய பேரை கொடுத்து இங்க பிடித்தான்னு ஒரு ஆளை கொடுக்குறாங்க. அப்ப இது தப்பான ஸ்டேட்மெண்ட். ஸோ இது ராங் ஸ்டேட்மெண்ட். அடுத்து இங்க காவல்துறை அதிகாரி திருடனை பிடித்தார்கள், இங்க அதிகாரின்னு ஒரு ஆளை கொடுத்து இங்க பிடித்தார்கள்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ இதுவும் ராங் ஸ்டேட்மெண்ட். அப்போ அதிகாரி காவல்துறை அதிகாரிகள் திருடனை பிடித்தது அப்படின்னு மரியாதை இல்லாம கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஸ்டார்ட்.
Wrong statement. அப்போ ஃபர்ஸ்ட் உள்ளதுதான் கரெக்ட். காவல்துறை அதிகாரிகள் திருடனை பிடித்தார் அப்படின்னு. அடுத்து 11வது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் ஏ நூலாடை, ஆப்ஷன் பி மேலாடை, ஆப்ஷன் சி பாவாடை, ஆப்ஷன் டி பாலாடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 11வது கேள்விக்கு சரியான விடை பாலாடை அப்படின்னு. மீத மூணுமே ட்ரெஸ்ஸை குறிக்குது, இந்த நாலாவது மட்டும் கிடையாது. அப்போ ஆப்ஷன் டி பாலாடை அப்படின்றதான் கரெக்டானது. அடுத்த 12வது கேள்வி, வலுவு சொற்களை நீக்கி வாக்கியத்தை தேர்வு செய்க. முதல் வாக்கியம் என்ன கொடுத்திருக்காங்க? அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றுக. இரண்டாவது வாக்கியம் அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றுக. ஆப்ஷன் சி அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றுக. ஆப்ஷன் டி எண்ணெய் ஊற்றுக. இந்த எண்ணெய் அப்படின்றதான் கரெக்டா மாறி இருக்கு. இதுக்கு சரியான ஆப்ஷன் சி அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றுக. ஆயில் அப்படின்றதுக்கு இந்த எண்ணெய் தான் வரும். ஸோ எண்ணெய் ஊற்றுக அப்படின்றது சரியான வாக்கியம். அடுத்து 13வது கேள்வி, டிராவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக. ஆப்ஷன் ஏ ஊர்தி, ஆப்ஷன் பி பேருந்து, ஆப்ஷன் சி பயணம், ஆப்ஷன் டி சுற்றுலா. அப்போ டிராவல் அப்படின்னா அதுக்கு சரியான இது என்னன்னா பயணம் சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சி பயணம். டிராவல் அப்படின்னா ஆங்கில சொல்லுக்கு கரெக்டான தமிழ் சொல் பயணம் சொல்லியிருக்காங்க. அடுத்து 14வது கேள்வி, பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர்? ஆப்ஷன் ஏ புலவர் குழந்தை, option B Perundevanar, option C Perunchithiranar, option D Vanidasan. அப்போ பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் யார்? Option C Perunchithiranar. இவரோட இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். அப்போ பாவலரேறு அப்படின்னு அழைக்கப்படுபவர் யாரு? பெருஞ்சித்திரனார். இவரோட இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். அடுத்து 15வது கேள்வி, நோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். ஓரெழுத்து ஒரு மொழிக்குள்ள எப்பயுமே ஒரு டாபிக், அந்த டாபிக்ல இருந்து எப்பயுமே 1 அல்லது 2 கேள்விகள் வந்துடும். ஆப்ஷன் ஏ மகிழ்ச்சி, ஆப்ஷன் பி கோபம், ஆப்ஷன் சி துன்பம், ஆப்ஷன் டி சிரிப்பு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி துன்பம் அப்படின்னு. அப்ப பார்த்து வச்சுக்கோங்க, இந்த கொஸ்டின் அதிகத்தனமான தடவை ரிப்பீட்டடா வந்துட்டே இருந்திருக்கு. அடுத்து 16வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ காவியத்தை படி இளங்கோ எழுதிய கண்ணகி, ஆப்ஷன் பி இளங்கோ எழுதிய கண்ணகியின் காவியத்தை படி, ஆப்ஷன் சி காவியத்தை படி கண்ணகியின் எழுதிய இளங்கோ, ஆப்ஷன் டி கண்ணகி இளங்கோ எழுதிய காவியத்தை படி. இதெல்லாம் வாசிச்சு பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இளங்கோ எழுதிய கண்ணகியின் காவியத்தை படி அப்படின்றதா சரியான விடை. ஆப்ஷன் பி அப்படின்றதா சரி. இளங்கோ எழுதிய கண்ணகியின் காவியத்தை படி அப்படி யாரு? இளங்கோ தான் கண்ணகி அப்படின்ற ஒரு காவியத்தை எழுதியிருக்காரு, அதை படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 17வது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி சார்பு சால்பு மூழ்கு சென்றுன்னு சொல்லியிருக்காங்க. சார்பு சால்பு மூழ்கு சென்று. அடுத்து 18வது கேள்வி, சொலால் என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. ஆப்ஷன் ஏ பண்பு பெயர், ஆப்ஷன் பி இடப்பெயர், ஆப்ஷன் சி தொழிற்பெயர், ஆப்ஷன் டி காலப்பெயர். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி தொழில் பெயர். அப்ப சொலால் அப்படின்றது எதை குறிக்குது? தொழில் பெயரை குறிக்குது. இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. சொலால் அப்படின்றது எதை குறிக்குது? தொழில் பெயரை குறிக்குது. அடுத்து 19வது கேள்வி, பிறவினை சொற்றொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ மாதவி நடனம் கற்பித்தாள், ஆப்ஷன் பி மாதவி நடனம் கற்றாள், ஆப்ஷன் சி நடனம் மாதவியால் கற்பிக்கப்பட்டது, ஆப்ஷன் டி நடனத்தை மாதவி கற்றாள். பிறவினை சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் மாதவி நடனம் கற்பித்தாள். சொல்லி கொடுத்திருக்கா பிறர், அப்ப பிறர் வினை மாதவி நடனம் கற்பித்தல், ஆப்ஷன் ஏ தான் சரியான பிறவினை சொல். அடுத்து 20வது கேள்வி, பாம்புக்கு பாலூட்டி வளர்த்தற் போல் நீ உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக. பாம்புக்கு பாலூட்டி வளர்த்தற் போல் அப்படின்ற உவமையால விளக்கப்பெறும் பொருளை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ என்ன சொல்லியிருக்காங்கன்னா நண்பகத்தன்மை, ஆப்ஷன் பி அவசியமாக்குதல், ஆப்ஷன் சி கொடூரத்தன்மை, ஆப்ஷன் டி அவசரமாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாம்புக்கு பாலூட்டி வளர்த்தது போல ஆப்ஷன் ஏ நண்பகத்தன்மை. நண்பகத்தன்மைனா நம்புற ஒரு விஷயம். ஸோ பாம்புக்கு பாலூட்டி வளர்த்துருக்காங்க, எப்படி நம்பிக்கையா வளர்த்துருக்காங்க, அப்ப நண்பகத்தன்மை. இதோட 20 கேள்விகள் முடிஞ்சிருச்சு. 20 கேள்விகளுக்கு நீங்க எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி பார்ட் 6 வரைக்கும் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.